ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொன்னார். இது வரைக்கும் சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவி வரல தமிழ்நாட்டில், இந்தியாவில் கூட சரியான படம் வரல, நான் வந்து அந்த ஜோனரை தொட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய கான்ஃபிடென்ட் வேணும். ஸோ அதை ரொம்ப அவர் சொல்கிறப்பயே ஒரு கொஞ்சம் கூட ஒரு பயமே இல்லாமல் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாரு. ஸோ அதனால் இந்த படம் வந்து கான்ஃபிடென்ட்டாகவே ஒரு நல்ல கதையாக இருக்கும், நல்ல ஒரு
We D Ritheesh Kumar இயக்கத்தில் சினிமா பிளாட்ஃபார்ம் தயாரிப்பில் உருவாக இருக்கும் திரைப்படம் ட்ரிபிள் எக்ஸ். இந்த படத்துல கே பாக்யராஜ், நட்டி நட்ராஜ், சிங்கம் புலி மற்றும் பலர் நடிக்க உள்ளனர். ட்ரிபிள் எக்ஸ் படத்தினுடைய மூவி பூஜை செரிமனி பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ட்ரிபிள் எக்ஸ் அப்படின்ற படத்தை இயக்கி தயாரித்து எடிட் பண்ணுறேன். இது வந்து ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவி. இந்தியாவில் ரொம்ப நாள் science fiction movie, pure science fiction movie வரல. யாராவது எடுப்பாங்கன்னு பார்த்துட்டு இருந்தால் யாருமே எடுக்கலை. சரி, முதல் முயற்சியாக நான் பியூர் சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவி எடுக்கிறேன். இதில் வந்து பாக்யராஜ் சார் ஒரு மெயின் ரோல் பண்ணுறாரு, நட்டி சார் ஒரு மெயின் ரோல் பண்ண பண்ணுறாரு, சிங்கம்புலி சார் ஒரு மெயின் ரோல் பண்ணுறாரு, அப்புறம் நிழல்கள் ரவி சார் ஒரு மெயின் ரோல் பண்ணுறாரு, அப்புறம் ஹீரோயினா டீனா, ஆர்த்தி சாலினி நடிக்கிறாங்க. கேமராமேன் செல்வா சார் பண்ணுறாரு. மியூசிக் டைரக்டர் வந்து பிரேம்ஜி, ஆர்ட் டைரக்டர் வந்து ராஜு பண்ணுறாங்க. இப்போது யாராவது இந்தியாவில் சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவி எடுப்பாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். நிறைய பேர் சயின்ஸ் ஃபிக்ஷன் டச் பண்ணுறாங்க, ஆனால் பியூர் சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவி யாரும் பண்ணலை. நான் முயற்சி பண்ணுறேன். அதுக்கு உங்களோட உங்களோட சப்போர்ட் எதிர்பார்க்குறேன். ரொம்ப நன்றி.
சினிமா பிளாட்ஃபார்ம் அந்த நிறுவனத்தோட ட்ரிபிள் எக்ஸ் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதில் ஷாய் நிசான் அவரும், அதுக்கப்புறம் டீனா, ஆர்த்தி ஷாலினி இவங்களோட நான், நட்டி, சிங்கம்புலி, நிழல் ரவி எல்லாருமே இது பண்ணுறோம். நிதிஷ்குமார் இவர் தான் வந்து ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர். இப்போ மற்ற டெக்னீஷியன்ஸ் எல்லாம் சொன்னார். அதே மாதிரி அவர் சொன்னதில் வந்து சயின்ஸ் ஃபிக்ஷன் அது ஒரு சொல்லும்போதே ஒரு வித்தியாசமான ஒரு கதையாக இருந்தது. ஸோ முதல் முயற்சி தமிழில் இந்த மாதிரி பண்ணுறது அப்படிங்கிறது. ஸோ அது நல்லபடியாக வரணும். அதனால் எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறதுக்கு எல்லாம் ரெடியாக இருக்கிறோம். ஸோ படம் நல்லபடியாக வர்றதுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களும் நன்றி.
வணக்கம். சினிமா பிளாட்ஃபார்ம் எடுக்கிற இந்த படம் ட்ரிபிள் எக்ஸ் ரித்தீஷ்குமார் அவங்க தான் வந்து டைரக்ட் பண்ணுறாங்க. Is the producer, அவரே இயக்குனர், அதே நேரத்தில் அவரே எடிட் பண்ணுறாரு இந்த படத்தை. செல்வா சார் சினிமாட்டோகிராஃபி பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் லெஜெண்டரி பாக்யராஜ் சார், அவங்க சிங்கம் புலி சார், இவங்க கூட சேர்ந்து நடிக்கிறது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இவங்க கூட நான் ஒரு படம் நடிச்சிட்டேன், ஆர்த்தி ஷாலினி கூட. அது இப்போ அவங்களோட பண்ணுற ரெண்டாவது படம். அண்ட் இந்த படம் வெற்றியடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.
ட்ரிபிள் எக்ஸ் மூவி இன்னைக்கு பூஜையை ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது.
நிதிஷ்குமார் டைரக்ட் பண்ணுறாரு.
இங்கே செல்வா
ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொன்னார், இது வரைக்கும் சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவி வரல தமிழ்நாட்டில், இந்தியாவில் கூட சரியான படம் வரல, நான் வந்து அந்த ஜோனில் தொட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய கான்ஃபிடென்ட் வேணும். ஸோ அதை ரொம்ப அவர் சொல்கிறப்பயே ஒரு கொஞ்சம் கூட ஒரு பயமே இல்லாமல் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாரு. ஸோ அதனால் இந்த படம் வந்து கான்ஃபிடென்ட்டாகவே ஒரு நல்ல கதையாக இருக்கும், நல்ல ஒரு படமாகவும் அமையுங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குது. படத்தில் வந்து பாக்யராஜ் சார் வந்து மெயின் கேரக்டர் பண்ணுறாங்க, மெயின் லீட் பண்ணுறாங்க, நட்டி சார் பண்ணுறாங்க, அப்புறம் சிங்கம்புலி பண்ணுறாப்புல, உங்கள் பேர் டீனாவா?
ஷாலினி.
ஷாலினி, அப்புறம் டீனா, அவங்க எல்லாம் பண்ணுறாங்க. நிறைய ஆ நிழல் ரவி சார் பண்ணுறாங்க.
நிழல் நிழல் ரவி.
அப்புறம் என்னோடய நண்பரும் என்னுடைய துள்ளாத மனசும் படத்தோட cameraman
செல்வா செல்வா camera,
Selva cameraman.
Selva வந்து இந்த படத்துக்கு பண்ணுறாரு. இப்போ அவர் என் கூட சேர்ந்து Desingh Raja part two படமும் அவர் தான் பண்ணியிருந்தார்.
Premji music.
இவரோட மலேசியாவை சேர்ந்த சாய் நேசன் ஒரு ஹீரோ நடிக்கிறாரு.
ஒரு ஆ மலேசியாவை சேர்ந்த சாய் சாய் கணேஷ்ன்ற ஒரு ஹீரோவும் நடிக்கிறாரு. ரொம்ப முக்கியமாக பிரேம்ஜி மியூசிக் பண்ணுறாருன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப ஆரம்ப காலத்துலேருந்து என்னோட நான் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கும்போது கூட மியூசிக் பண்ணுவேன் மியூசிக் பண்ணுவேன்னு சொல்லிகிட்டே இருந்தார். அவர் நிறைய படங்கள் பண்ணியிருக்கிறார், நிறைய பெரிய படங்கள். இந்த படம் அவர் பண்ணுறாரு அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு அருமையான ஒரு டீம், நல்ல ஒரு டீம் ஃபார்ம் ஆயிருக்கு. அது ஒரு நல்ல டைமில் ஒரு அருமையான ஒரு பூஜையோடு இந்த படம் தொடங்குறது வந்து ஒரு எல்லாமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்குது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய வாழ்த்துறேன்.
ஹாய், என் பேர் ஷாலினி, ஆர்த்தி ஷாலினி. ஸோ இந்த டீம்லேருந்து எனக்கு கால் வந்துச்சு நிதிஷ் சார் சார் கிட்ட இருந்து. ஸோ ஆரம்பத்தில் எடுத்தோடனே ஒரு சயின்டிஃபிக் மூவி அப்படின்னு சொல்லி தான் எனக்கு இன்ட்ரோவே சொன்னாங்க. ஸோ புதுசாக இருக்கேன்னு சொல்லி தான் உள்ளே வந்தேன். இதில் வந்து சீத்துங்கிற கேரக்டர் நான் ப்ளே பண்ணுறேன். ஸோ இது வந்து அக்காவோட, ஐ மீன் சீத்து வந்து ஒரு தங்கச்சி. ஸோ இந்த இந்த ரோல் வந்து கொஞ்சம் துரு துருன்னு த்ரூ அவுட் இருக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ புதுசாக ட்ரை பண்ணலாமே அப்படி சொல்லிட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர் வந்து எடுத்திருக்கேன். ஸோ வித் your blessing இந்த மூவி நல்லா ஹிட் ஆகும்னு நினைக்கிறேன். Thank you.